அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ எல்லோரும் பொதுவாக எல்இடி டிவி யூஸ் பண்ணுறோம். எல்இடி டிவி காஸ்ட் வந்து ரொம்ப கம்மி தான். இப்போ முன்னெல்லாம் வந்து அதிகமான ரேட் இருந்தது, அதுக்கப்புறம் இப்போ ரொம்ப கம்மியாக போச்சு. அதனால் வந்து எல்இடி டிவி இப்போ எல்லோரும் பொதுவாக யூஸ் பண்ணால அதில் சர்வீஸ் வர சான்சஸ் இருக்குது. ஏதாவது ஸ்பீக்கர் போயிடும், இல்லை பவர் பாயிண்ட் போயிடும், இல்லைன்னா வந்து உங்களுக்கு எல்இடி லைட்டு போயிடும். போர்டு இருக்கும், இப்போ மதர் போர்டு இருக்கும், அதில் வந்து ஸ்மார்ட் போர்டு இருக்கும். இப்போ சா நான் ஸ்மார்ட் டிவிக்கும் ஸ்மார்ட் டிவிக்கும் வித்தியாசம் இருக்குது. அதில் போர்டு வித்தியாசம் இருக்குது. இப்போ போர்டு போனால் வாங்கி மாட்டுறதுக்கு இப்போ ஸ்மார்ட் டிவி முப்பத்தி ரெண்டுனா ஒரு ரெண்டாயிரரூவா வரும் செலவாகும். இப்போ அதோட மேக்ஸிமம் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ டெக்னீஷியன் வந்து பார்த்துட்டு டிஸ்பிளே போச்சு, டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணணும்னு சொன்னாங்கன்னா எக்காரணத்தை கொண்டு டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணாதீங்க. நம்ம சொல்கிற அட்வைஸாக தான், எக்காரணத்தை கொண்டு டிஸ்பிளே சேஞ்ச் பண்ண வேணாம். ஏன்னா ஒரு டிவியோட மெயின் காஸ்ட்டில் வந்து எயிட்டி பர்சன்ட் வந்து டிஸ்பிளே தான். அதாவது பத்தாயிரம் டிவி இருந்துச்சுன்னா டிஸ்பிளே வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா எட்டாயிரரூவா இருக்கும். நீங்கள் அதை மாற்றுறதுக்கு புது டிவியே வாங்கிடலாம். ஏன்னா மாற்றினாலும் நீங்கள் பழைய டிவியோடைய குவாலிட்டி அதில் இருக்காது. அது திரும்ப திரும்ப நம்ம நண்பர்களுக்கு சொல்கிறது, டிஸ்பிளே போயிடுச்சுன்னா ஒன்றும் எதையுமே யோசனை பண்ணாதீங்க. டிவி டிவி கழட்டி ஓரமாக வச்சுருங்க. நீங்கள் புது டிவி வாங்கிடலாம். ஏன்னா டிஸ்பிளே மாற்ற வேணாம், அவ்வளோதான். டிஸ்பிளே மாற்றினாலும் எந்த ஃபாய்தாவும் கிடையாது. அதுவும் திரும்ப சொல்கிறேன், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.